ஏய், என்ன லேடிஸ் பக்கம் இப்படி போயிடுது? அப்புறம் தேவையில்லாம தொண்டர் படாது. வா, தொண்டர் படாங்க போ. ஏன் என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு? தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற போர், தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற போர். இந்த ஒரு நிமிஷம் இருங்க. இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா ஏய் யாருமே பேச முடியாது. இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா நான் கூட கிளம்பிடுவேன் நான் ஊருக்கு. இது ஒன்றும் டெம்போ டிராவல் கிடையாது, சுற்றி சுற்றி வந்து பேசுறதுக்கு. இது மேடை, மேடை தான், ஒரு பக்கம் தான் பேசுவாங்க. பணதாசு அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா அதான் அதுக்காக தான் இந்த கொஞ்சம் இருங்க. என்னமோ வயரா என் கையில் வந்து மாட்டுது. மனித உயிரின்னு அவளை கிளம்ப பட்சம் ஜாக்கிரதை. அவளை கிளம்ப பட்சம் வேண்டாம், மனுஷ உயிரோட விளையாடாதீங்க. அப்புறம் நான் சொல்ல மாட்டேன். யாராது டேய், யாராது உள்ள வேண்டா கத்துறது.